மேல நின்னு நின்னு தலை குளிச்சு தாயே நீ நின்னு தலை குளிச்சு நீராடி மேடேறியே அம்மா நீராடி மேடேறி நீலவர்ண பட்டுடுத்தி அம்மா நீ வரைஞ்சு முடியுணர்த்தி வலது பக்கம் கொண்டையிட்டு
தாயே
அம்மா எடுத்து முடியுணர்த்தி இடது புறங்கொண்டையிட்டே
ஆத்தா
அம்மா பட்டு வண்ண பட்டுடுத்தி பவுன நகை தான் அணிந்து அம்மா பட்டு நல்லா பளபளக்க
தாயே அம்மா
அந்த பவுன நகமை சிலுக்க
ஏய்
அம்மா உனக்கு அத்தரு உனக்கு சாந்து சவ்வாது அரகஜா
அம்மா
அந்த மறி குழந்தை வாசம் அம்மா மதிமயங்கி வாராளம்மா.
தாயே
அம்மா எங்க ஆத்தாளுக்கு முகமெல்லாம் மஞ்சள் பூசி தாயே முகமெல்லாம் மஞ்சள் பூசி என் தாயே காளை அம்மா வட்ட வெட்ட பொட்டு வச்சு அம்மா வட்ட வட்ட பொட்டு வச்சு வடிவழகி வாரும் என்ன எங்க ஆத்தாளுக்கு தலை நிறைய மல்லிகை பூவா மணமைக்கு மறி குழந்தா.
ஏய் தாயே
எங்க ஆத்தாளுக்கு பத்து விரல் மோதிரமா எத்தனை பிரகாசமது.
ஏய்
எங்க ஆத்தாளுக்கு பாடகண்டை கொலசும் பச்சை வைடூரியமோ.
ஆ
எங்க ஆத்தாளுக்கு சுத்தமாயிருக்கின்ற காது நிற்கம்மனும் அகம் முழுவதும் முடிந்திட்ட தாலி அழகும் அம்மா இடுப்புக்கு ஒட்டியானம் காலிலே தங்க கொலுசு கலகலங்க
தாயே தாயே
தாயாரே அடங்காத சிங்கத்திலே கூப்பிட்ட நேரத்திலே அடங்காத சிங்கத்தில் வேப்பிலையும் சூளம் ஒரு கையிடத்தே
தாயே
விளையாடி வாராளம்மா.
ஏய்.